டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் விஜய்க்கு ஜாதக ரீதியா அரசியல் இது எப்படி இருக்கும்?
இதுதான் கரெக்டான காலம். சுக்கிர திசையில் நல்ல சென்டர் ஆஃப் பாயிண்ட். சுக்கிர திசை முடியும் போது ஆரம்பிக்கலாம். அவர் சுக்கிர திசை இப்போ எட்டு வருஷம் முடிஞ்சுது, அடுத்த எட்டு வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அடுத்த எட்டு வருஷமே அவருக்கு யோகம் தான். அபசகரமாக அந்த கொடி கம்பத்தை வேணால் பார்க்கலாம். ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் செத்தாங்க கட்சிக்காக அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த நாற்பது பேர் காலியானது வந்து நான் துரதிருஷ்டமாக தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக விஜய் வந்து தோற்றுருவாருன்னெல்லாம் இல்லை, அவரோட இலக்கை அடையாரு, அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிப்பார். நின்னதுக்கே கூட்டம் இருந்தான்னு சொன்னாங்க. அவர் வீதி வீதியாக நடப்பார்.
இப்போ நீங்க ஒரு ஜோதிடரா நீங்க வந்து இந்த மாதிரி ஆன்மீக ரீதியா நீங்க சொல்றீங்க விஜய் ஜெயிக்கணும்னா நடக்கணும் அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் வைஸ்.
நடந்து சாதாரண மக்களும் விஜய் ஆ அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூழல் வரும், கூட்டம் கூடும். அவர் பின்னாடி நடக்க ஆரம்பித்தா என்ன ஆகுங்க யோசிச்சு பாருங்க. இதே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அந்த அளவுக்கு ஒரு மாசு உள்ள ஒரு ஆளாக ரஜினி இருந்தார். அதை அவர் பயன்படுத்திக்கல. ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லை, அவரோட கணக்கு கரெக்டாக இருந்தால் இந்த கடகராசி ராஜபோக ராசி, அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ராசி, கண்டிப்பாக அடிக்கும். கடகராசி பூச நட்சத்திரம் கன்னியா லக்னம் விஜய் சுக்கிரதசை நடக்குது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இது. ஆனால் எடுத்தோன்னு சிஎம் ஆக முடியும்.
எஸ்வி ஆன்மீகம் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பொதுவா இப்போ எல்லாருமே வந்து ஊடகத்துல பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து விஜய் அரசியல்ல வந்தது, அவர் அரசியல்ல அவருக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிறது, அவர் தேர்தல் பரப்புரை செய்யறது போது அவருக்கு நடந்த ஒரு சில விஷயங்கள் பத்தி தான் இப்போ ஊடகத்துல பயங்கர ஃபேமஸா பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா நீங்க உங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, செலிபிரிட்டி ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து நீங்க ஜாதகம் பார்த்துருக்கீங்க, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் சக்சஸும் ஆயிருக்காங்க. ஸோ இந்த விஜயோட ஜாதகம் எப்படி சார்?
நான் ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஜாதகம் பார்த்து ஒரு இந்த மாதிரி ஒரு தனியாக யூடியூப் சேனலில் ஃபுல் ஜாதகத்தையே நான் பேசினேன். ஏன் ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அப்போவே இவருக்கு துரோகம் நடக்கும் அப்படிங்கிற நான் விஷயத்த மென்ஷன் பண்ணியிருப்பேன். ரொம்ப லேட்டாக இனிமேலும் வரும், ஒரு துரோகம் வரும், வந்தக்கப்புறம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவர் ஆரம்பித்த நாளெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்சி ஆரம்பித்த வருஷமும் பிரச்சனை இல்லை. இந்த கொடி கம்பம் வந்து உழுந்தது பார்த்தீங்களா,
ம் ம்
அப்போ எனக்கு கொஞ்சம் கருக்குன்னுச்சு.
ஏ
கொடி கம்பம் உழவக்கூடாது, ஒரு ஊரில் கோயில் கோயிலோட கோபுரம் சாயக்கூடாது, ஒரு விழா திருவிழா நடக்கும்போது தேர் சாயக்கூடாது, தேருக்கு போகும்போது இது பிடிச்சிட்டு போவாங்க, ஒரு குடமாதிரி பிடிச்சி, அது உழவக்கூடாது.
ஆ ஒரு கொடை பிடிச்சிட்டு போவாங்க.
இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. பூரி ஜெகநாத் கோயிலில் இந்த ட்ரிப்பு போன வருஷம் பூரி ஜெகநாத் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய, இப்போ நாமெல்லாம் சிலையை வச்சு கும்பிடுவோம். அங்கே பூரி ஜெகநாத் கோயிலை பார்த்தீங்கன்னா க மரக்கட்டையில் வச்சு சாமி பண்ணி அது தானாக உருவான கோயில். அது சுயம்பு மாதிரி அந்த மூணு பொம்மையை வச்சு தான் கும்பிடுவாங்க. பூரி ஜெகநாத் கோயில் ரொம்ப ஃபேமஸ். அது அந்த கோயில் வந்து கிறிஸ்டி, நீங்கள் அது அது அதை போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாவே அதோட வரலாறே பயங்கர வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி இது வரைக்குமே ஒரு ஒரு சில இதெல்லாம் ஓப்பனே பண்ண முடியல. ஓப்பன் பண்ணால் அது அந்த கோயிலுக்குள்ளே சில அறைகள் பூட்டியே கிடக்குது. அது மாதிரி இந்த இந்த கொடி சாஞ்சது அங்கே அங்கே அந்த கோ அந்த கோயிலில் வந்து அந்த தட்டு விழுந்துருச்சு கீழே. அப்படி விழுந்தால் ஆபத்து.
என்ன மாதிரியான ஆபத்துன்னு சொல்றீங்க சார்? இது விஜய் தனி நபருக்கு.
இப்போ பூரி ஜெகநாதர் கோயில் அது விழுந்ததுங்க.
ம்.
விழுந்து மூணு நாலஞ்சு மாதத்துக்கு திடீர்னு பார்த்தா ஜம்மு காஷ்மீரில் ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த சம்மந்தமே இல்லாமல் கொல்றாங்க. பெரிய வார் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. அது அதான் அடையாளம். இப்போ இப்போ ஒன்று உழுகுது. அப்படி இருந்தால் அது விஜய்க்கு தான் நல்லது இல்லைன்னு தோணுச்சு. சும்மா அது அது உளுந்து ஒரு ரெண்டு மூணு மா அந்த மாநாடு முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணால் நாற்பது பேர்த்த காலி பண்ணிடுச்சு.
ம்.
இந்த நாற்பது பேர் காலி ஆனது வந்து நான் துரதிருஷ்டமாக தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக விஜய் வந்து தோற்றுருவாருன்னெல்லாம் இல்லை. அவர் அவரோட இலக்கை அடையாது, அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிப்பார். இந்த ட்ரிப்பு வந்து இந்த ஒரு இந்த ஒரு சர்க்கிளை வச்சுட்டு இவங்கெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் மீண்டும் அவர் உள்ளே புகுந்து மறுபடியும் ப மல பல இடத்துக்கு வருவார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். முடிஞ்சால் இந்த இது இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இதுக்கப்புறமாவது தமிழ்நாடு அரசோ இல்லை வந்து விஜயோட டீமை அவங்க எப்படிப்பட்ட இடத்த செலெக்ஷன் பண்ணணும், எது எப்படிப்பட்ட கட்டமைப்பு வேணும், எப்படிப்பட்ட சாதாரண இது கூட எப்படி போகணும். இனி வந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போவார் தெரியுங்களா? இவங்க நின்னதுக்கே கூட்டம் இருந்தான்னு சொன்னாங்க. அவர் வீதி வீதியாக நடப்பார்.
ம்.
எப்படிங்க வீதி அப்படியே நடக்க ஆரம்பிப்பார்.
வீதி வீதியா ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டா நடப்பாரு.
இது இதோட ஃபார்மட் எப்படின்னா, இதே மாதிரி இப்போ எப்படி தமிழ்நாடு ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்த காலம் ஆயிட்டு இருக்குதுல்ல, மாற்றி போடுறதுக்கு மக்களுக்கு மனம் வரலையா இல்லை இதாகலையா எனக்கு தெரியல, காலம் வரலையான்னு தெரியல. இதே சூழல் தான் ஆந்திராவில் இருந்தது.
ம்.
என்டி ராமாவுக்கும் காங்கிரஸுக்கும் மாற்றி மாற்றி தான் ஓட்டு. இப்போ ஒன்றா காங்கிரஸ் ஜெயிக்கும், இல்லைன்னா என்டி ராமாவை ஜெயி கட்சி ஜெயிக்கும். இப்படி மாற்றி மாற்றி வரும்போது இடையில இன்னொரு ஆள் வந்துட்டான். காங்கிரஸ் படுத்தோல்வி அடையுது. காங்கிரஸ் வெளியிலே வர முடியாமல் போகுது, ஜீரோவில் நிற்கிது. என்டி ராமாவை கட்சி ஜே ஜே ஜேன்னு நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ராஜசேகர ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா நடைப்பயணம் போகிறார். அப்போ போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் கேவலமாக சிரிக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்ன ஆகுது, ஊர் ஒரு சில ஊருக்குள்ளே உள்ளேயே விடல, ஒரு சில ஊரில் பெரிய அடிதுடி வகையெல்லாம் ஆந்திராவில் உங்களுக்கு தெரியுமில்ல, குண்டே தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்கல்ல, நாட்டு வெறி குண்டு சாதாரணமாக போடக்கூடிய.
ஓ! <laughs>
ஆனால் நடந்து போகிறாங்க, கூட்டம் கூடுது. என்டி ராமாவே கேவலமாக நினைக்கிறார், என்ன அவன் என்ன வந்துட போவான், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம மவு தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காரு. அந்த வருஷம் முழுமையாக அடைஞ்சு ராஜசேகர ரெட்டி ஜெயிச்சிடுறாரு. அபாரமான வெற்றியில் ஜெயிச்சு என்டி ராமாவை தோத்துடுறாரு. இப்போ என்ன ஆகுது, ராஜசேகர ரெட்டியை தோக்கடிக்கவே முடியல. தெலுங்கு தேச கட்சி வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது, என்டி ராமாவை இதாகி சந்திரபாபு நாயுடு ஆட்சி கை அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி கைப்பற்றார். திருப்பி இவர் ராஜசேகர ரெட்டி வர்றார். இப்போது பயங்கரமான அங்கே ஸ்ட்ரகிள் நடக்குது. ஆள் காலி பண்ணுற அளவுக்கு முடிவு பண்ணுறாங்க. ஆக்சிடெண்ட்டில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் ராஜசேகர ரெட்டி காலி ஆகுது. இப்போ அந்த கட்சி மறுபடியும் திவால் ஆகுது. ஜெகன்மோகன் ரெட்டியை எம்பி ஆக்கி அவங்க சிஎம் பதவியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, மீண்டும் நடப்பயணம் தொடங்குறாரு. கட்சி அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து அவர் சிஎம்ஏ பிடிச்சிடுறாரு.
ம்.
இது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நடைப்பயணம் தான் கடைசி ஆயுதம். த சும்மா ஆமாம், என்ன மேட்டர்னா, இவர் எக்ஸ்ட்ரீம் இறங்கக்கூடிய வாய்ப்பு, எக்ஸ்ட்ரீம் கீழே இறங்கி நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அது வந்து நடைப்பயணம்ன்றது இவங்க வந்து ஜோதிட ரீதியா சொல்றீங்களா சார்?
இப்போ வந்து மே மேலே தானே வாக்கு நடக்குது. இன்னும் ஃபியூச்சரில் எப்படி நடக்கும்னா, வீதி வீதியாக நடப்பார். அதாவது டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக நடப்பார். வீதி வீதின்னு சொல்கிறத விட டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக நடப்பார்.
டிஸ்ட்ரிக்ட்.
இப்போ இவங்க நடந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்துட்டு வண்டி வந்து அப்படியெல்லாம் போனால் ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாது. அவர் வந்து நடைப்பயணம் எப்படி வந்து ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலேருந்து டெல்லி வரைக்கும் நடந்து போகணும்னு சொல்லி நடந்தார். அதெல்லாம் ராஜசேகரோட ஓட அந்த ஃபார்மேட்டு. நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. வைகோ நடந்தார், பாதியிலே நிறுத்திட்டார்.
ஏன் சார் இப்போ நீங்க ஒரு ஜோதிடரா நீங்க வந்து இந்த மாதிரி ஆன்மீக ரீதியா நீங்க சொல்றீங்க விஜய் ஜெயிக்கணும்னா நடக்கணும் அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் வைஸ்.
நடந்து
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், அவர் வந்து தேர்தல் பரப்புரை பண்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இறந்துடுறாங்க. இவர் வீதி வீதியா நடக்க ஆரம்பிச்சா நடக்க ஆரம்பிச்சா அப்போ மக்கள்
அந்த அளவுக்கு வரும் சூழல் வரும் வரும் சாதாரண மக்களும் விஜய் ஆ அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூழல் வரும்.
கூட்டம் கூடும். அவர் பின்னாடி நடக்க ஆரம்பித்தா என்ன ஆகுங்க யோசிச்சு பாருங்க. இப்போ பிடிச்சேன் பிடிச்சேன் பிடிச்சி உள்ளே போடும், போட வேண்டியது போட்டிருந்தா என்ன ஆகிருக்கும்? நீ போட்டப்போ நாங்கள் வந்து பெருந்தன்மையாக இருந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன்னு இப்போ பண்ணிக்க வேண்டியதானே. எம்ஜிஆரையும் இப்படியே தான் மிரட்டிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் வந்தப்பவும் இதே பிரச்சனை தான் வந்தது. எம்ஜிஆர் உள்ளே ஜெ உள்ளே தூக்கி போடுறதுக்கெல்லாம் பிளான் பண்ணாங்க. அவங்க ஆளே இல்லாமல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஏன் சுட்டாங்க? சுட்டன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமில்லைங்க? சுட்டாங்கல்ல, அன்னைக்கு நாலஞ்சு பேர்லாம் செத்து போயிட்டாங்க. அந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மா சொல்லி, அதாவது என்னன்னா செத்தன்னைக்கு ஒரு ஐம்பது நூறு பேர் செத்து போயிட்டாங்க. தாலியெல்லாம் அத்து ஆயிரக்கணக்கான தாலி வந்து வீசப்பட்டது இதே தமிழ்நாட்டுக்குள்ளே தான். அந்த அளவுக்கு ஒரு மாசு உள்ள ஒரு ஆளாக ரஜினி இருந்தார். அதை அவர் பயன்படுத்திக்கல. ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லை, அவரோட கணக்கு கரெக்டாக இருந்தால் இந்த கடகராசி ராஜபோக ராசி, அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ராசி, கண்டிப்பாக அடிக்கும். கடகராசி பூச நட்சத்திரம் கன்னியா லக்னம் விஜய் சுக்கிரதசை நடக்குது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இது. ஆனால் எடுத்தோன்னு செய்ய ஆக முடியாது.
ஏன் சார் இப்போ இந்த நாற்பது பேரோட உயிர் இழப்பு பொதுவா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சாஸ்திர ரீதியா இந்த மாதிரிலாம் ஆனா அது அபசகனம் அப்படின்னு கருதுறோம்ல. ஸோ ஒரு உயிர் போறது அப்படின்றதே ஒரு விதமான ரத்த காவு மாதிரி தான். ஸோ இவர் வந்து ஒரு பரப்புரை பண்றப்பவே வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பது பேருக்கு மேல இறந்துருக்காங்க. இதை வந்து அவருக்கு வந்து அபசகனமா நம்ம பாக்குறதா இல்ல சாதகமா பாக்குறதா சார்?
அவசரமாக அந்த கொடி கம்பத்தை வேணால் பார்க்கலாம். ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் செத்தாங்க கட்சிக்காக அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு தமிழ்நாட்டில் இருக்குது. பாமக கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மவுண்ட் ரோடு எல்லா பக்கம் பெரிய போராட்டம் நடக்கும்போது மரத்தை வெட்டும்போது இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி வீர வணக்கம்னால ஏதோ ஒன்று வரும் அவங்க இதில் இருபத்தி ரெண்டா இருபத்தி எட்டோ சம் அத்தனை பேர் செத்தாங்க. பயங்கரமான தமிழ்நாடு தீ பற்றி எரிஞ்சு. அப்போ இருந்த காலம் எம்ஜிஆர் இருந்த காலம். எம்ஜிஆர் இருந்தப்பவும் கருணாநிதி இருந்தப்பவும் அரசியல் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் ராமதாஸ் ஐயா உள்ளே புகுந்து ஒரு தமிழ்நாடே திரும்பி பார்க்க வச்சார். அதுக்கடுத்த ஹிஸ்ட்ரி யாருக்கு அப்படின்னா விஜய்க்கு தான் வரும். ஏன் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி நடத்தவங்க எல்லாருமே வாயை திரும்பி பொழந்து பொழந்து பார்க்கக்கூடிய சூழல் வந்தது. பேச வந்த ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது பேர் கூட்ட நெரிசலில் இறந்தாங்கன்னு தான் ஹிஸ்ட்ரி முடிஞ்சு. அங்கே கிழிச்சாங்க, அங்கே இது பண்ணாங்க, அப்படியெல்லாம் யாரும் எழுத மாட்டாங்க. பேசுனாங்க, பேசுன இடத்துல கூட்டம் இது நெரிசல் தாங்க முடியாமல் நாற்பது பேர் இறந்தாங்கன்னு ஹிஸ்ட்ரி வந்து இந்தி இந்தியா வரலாற்றுலேயே வந்து அது வந்து கம விஜய் தான் ஃபஸ்ட்டு அளவு.
இப்போ விஜய்க்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் அண்ட் மாந்திரீகவாதிகள் சொல்லக்கூடிய விஷயம் இது வதந்தியா உண்மையான நீங்க தான் சொல்லணும். அவருக்கு மந்திரக்கட்டு இருக்கு, செய்வினை கோளாறு இருக்கு, இந்த மாதிரி பாதிப்புலலாம் அவர் வந்து சிக்கியிருக்காரு. ஸோ வந்து என்ன சந்திச்சா அந்த கட்டை நான் உடைப்பேன் பப்ளிக்கா சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவன் ஜெயிக்க, அதாவது மந்த மந்திரவாதி ஜெயிக்கணுங்க. மாந்திரிக கட்டு இருக்குது, மந்திரம் தந்திரம் பண்ணுறோன்னா அதை உடைக்கக்கூடிய ஆளுங்க இங்கே இருக்காங்க. எப்படி பார்க்காமையே ஒரு ஆளை மந்திரக்கட்டில் ஒருத்தன் உடைக்க மந்திரம் போடுறான்னா அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டியும் இருப்பாங்க. அவங்க இது இவங்க அது மேலெல்லாம் விருப்பம் இருக்காது, அது மாதிரி போக மாட்டாங்க. இவ் கடகராசி எப்பவுமே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவன் வந்து, அது ராஜயோக லக்கணத்தில் க கன்னியா லக்கணத்தில் பிறந்தவன் வந்து இது அவ அவர் வந்து சூப்பர் சூப்பர் ஸ்டார் ஆகும்போதே, அதாவது படத்தில் நடித்து பெரும் புகழ் ஆகும்போதே என்ன பண்ணியிருக்கணும், மந்திரம் தந்திரமெல்லாம் பண்ணி அவனை காலி பண்ணியிருக்கணும். விஜய் வந்து அந்த போஸ்ட்லேயே எல்லாம் பண்ணியிருக்கணும். அப்போவே பண்ண முடியாத ஆள் வந்து இப்போலாம் அதெல்லாம் கட்டுக்கதைகள். இவங்க வந்து பேர் வாங்குறதுக்கு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன, நான் ஆரம்பிக்கும் போதே விஜய் பற்றி நான் ஜாதகம் சொன்னதுனால தான் இப்போ நான் பேச முடியும். இப்போ இடையில அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது நான் மெட்ராஸில் இல்லை, ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இந்த மெசேஜ் சொல்லணும், அவர் வந்து கண்டிப்பாக நடப்பாங்கிற விஷயம் எனக்கு மனசில் படுது, ஜாதக ரீதியாகவும் படுது. கண்டிப்பாக அவர் வீதி வீதியாக நட நீங்கள் நின்னதுக்கே இப்படி சொல்கிறீங்களோ, அவர் நடக்க போகணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார். நான் வீதி வீதியாக நடப்பேன், டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் நடப்பேன்னு சொன்னால் எவ்வளோ போய் குடைச்சல் வேலை வைங்க.
எல்லாம் அவ்வளவுதான், கஷ்டம் கஷ்டம்.
ஆ இந்த ஸ்டேட்மெண்ட் வருதா வழியாக மட்டும் பாருங்க. இது மனசில் பட்டுது. ஜாதக ரீதியாக அவர் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கணிசமான இடத்த அவர் பிடிக்க முடியல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையோ எட்டுலேயோ நடக்க ஆரம்பிப்பார்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல வந்து விஜய்க்கு வந்து ஜாதக ரீதியா அவருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல கூட்டணி மூலமா போனா ஏதாவது ஒரு வெற்றி கனியை பறிக்கலாம்னு பாக்குறீங்களா?
அவர் கூட்டணிக்கு போகக்கெல்லாம் இந்த நாடு எல்லாம் அவ்வளோ புத்திசாலி கிடையாது. பவன் கல்யாண் வந்து ஒரு தடவை நின்று படுதோல்வி அடையாது. அவர் ரெண்டு இடத்துல நிற்க ரெண்டு இடத்துலையும் தோத்துடுறாரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில். அதில் இவ வந்து பயங்கர ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நூற்றி எழுபத்தஞ்சு சீட்டில் வந்துடுறாரு. எதிர்கட்சியாக கூட யாரும் இல்லை உள்ள. அப்படி காலத்தில் தடுக்கி உளுந்து எந்திரிச்சு மறுபடி பவன் கல்யாண் ஒரு சிஎம் ஆகணும், அதுக்கு பக்குவ நிலை அடையாது. அந்த பக்குவ நிலை இங்கே தமிழ்நாட்டில் விஜய்க்கோ மற்றவங்களுக்கோ இல்லை.
இப்போ நீங்க நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணி அதெல்லாம் நடந்திருக்கு. உங்க சினிமா ஸ்டைல்ல நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்கீங்க, நடந்திருக்கு. இப்போ எவ்வளோ பேர் விஜயகாந்த் சாரா இருக்கட்டும், அதுக்கப்புறமேல்ட்டு வந்து ரஜினிகாந்த், அதுக்கப்புறமேல்ட்டு கமல் சார் அண்ட் எம்ஜிஆர், ஜெயலலிதா, இவங்கெல்லாம் வந்து மீடியா பர்சனாலிட்டிஸ். இதுல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவால மட்டும்தான் வந்து சினிமாலையும் சரி அரசியல்லையும் சரி சாதிக்க முடிஞ்சுது. மற்றபடி அடுத்த விஜய் அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சொன்னாரு, ஆனா செய்யல. என்ன காரணமோ தெரியல, பின் வாங்கிட்டாரு.
அதெல்லாம் கரெக்டான டைம் வரல.
அதான் பின் வாங்கிட்டார்.
அவர் நைன்டி ஃபைவ்ல வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக செய்யணும்.
அதே மாதிரி கமல் சாருக்கும் அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கனியை கொடுத்த மாதிரி தெரியல.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அவர் திடீர்னு வந்து இப்படி ஒன்று சொன்னோன்னு எல்லாம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஜெயலலிதாம்மா இல்லாதனால இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கடவுள்கிட்ட வேண்டுவேன், ஜெயலலிதா அம்மா மட்டும் ஒரு வேளை இருந்திருந்து இவங்க இந்த இந்த சோசியல் மீடியா இப்போ இந்த கட்சியெல்லாம் என்ன நிலைமை ஆகியிருக்கும், என்ன நிலைமை ஆகியிருக்கும். இந்த சோசியல் மீடியா இவ்வளோ பேர் பேச முடியல, அவனை பற்றி அவனை பற்றி ஜெ எல்லாத்தையும் பற்றி பேச என்ன நடந்திருக்கும்.
சார் இப்போ விஜயகாந்த் சார் கூட பாவம் நிறைய ஒரு ஒரு குட் சோல், அவர் கூட நிறைய ட்ரை பண்ணாரு.
இல்லை, அவர் இடத்த பிடிச்சிட்டாருங்க.
ஆனா சார்
எதிர்கட்சி தலைவராக நீங்கள் எல்லா கட்சிக்காரங்களும் நீங்கள் கொஞ்சம் சர்வே எடுத்து பாருங்க. எல்லா கட்சியும் சொல்கிறேன், மூப்பனார் ஆரம்பித்த கட்சியிலேருந்து தொல் திருமாவளவன் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பாமக யார் என்ன சீமான் வைக்குன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சி தலைவர் ஆனாரா விஜயகாந்த் ஆகிட்டாரு.
இல்லையே.
இதுவே மிகப்பெரிய வெற்றிங்க இந்த கூட்டத்துக்குள்ள. இவங்க இத்தனை சொல்கிறாங்களேங்க, இத்தனை ஆச்சா போச்சா, நாங்கள் நினச்சா அது பண்ணுவோம், எங்ககிட்ட ஆனது விஜயகாந்த் தானே ஆனாரு.
இப்போ விஜய்க்கு வந்து எலெக்ஷனுக்கு உண்டான சப்போர்ட் வந்து அவர் ஜாதகம் பண்ணுதா சார்? ஏன்னா இப்போ யார் வேணா கண்டஸ்டண்ட்டாக போகலாம் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஷோக்கு.
இல்லை, விஜயெல்லாம் வந்து ரொம்ப வேவு பார்த்து தான் போவார். அவர் வந்து சிங்கம் புலி ஏதோ சொல்லிட்டு இருக்கிற கதை, சிங்கம் சொல்லிட்டு இருக்கு, சிங்கம் பதுங்கி போகும், வேட்டையாட போகும், தனியாக போகாது அப்படியெல்லாம் சொன்னேன்.
அப்படிலாம் சும்மா சார். ஏன் சார் அப்படி பார்க்க போனால் நம்ம அம்மா ஆட்சியில் இருக்கும் போது ஏன் சார் சிங்கம் வேட்டைக்கு வரல, அவங்க அப்பா போயிட்டு பின் வாங்கலையா?
அவர் ஏ அந்த அந்த ஸ்டேஜ் அது கிடையாது. இல்லை, இரநூறு கோடி அப்போ சம்பளமெல்லாம் வாங்கலை. அப்போ வந்து ஐம்பது இருபது கோடி முப்பது கோடியோ வாங்கிட்டு இருக்க காலம். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காலம் நேரம் வரணும். இப்போது காலம் ஓட்டம் காலம் ஓட்டம்னு காலம் கணிஞ்சக்கப்புறம் கடைசியில் நான் அவர் வரல. இதுதான் கரெக்டான காலம். சுக்கிர திசையில் நல்ல சென்டர் ஆஃப் பாயிண்ட். சுக்கிர திசை முடியும் போது ஆரம்பிக்கலாம். அவர் சுக்கிர திசை இப்போ எட்டு வருஷம் முடிஞ்சுது, அடுத்த எட்டு வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அடுத்த எட்டு வருஷமே அவருக்கு யோகம்தான்.
ஸோ கடைசியாக ஒரு கேள்வி சார், அவருக்கு இப்போ டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் விஜய்க்கு ஜாதக ரீதியாக அரசியல் இது எப்படி இருக்கும்?
ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பண்ணி கூட்டணி கீட்டணி எல்லாம் போனார்னா துணை சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஒரு பெரிய ஒரு பொறுப்புகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை நீ ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அண்டர்ஸ்டாண்டிங்ல.
அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டாங்கன்னா அதிபயங்கரமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த அந்த ரெண்டரை ரெண்டரையே பெரிய சண்டைகள் வந்து மீண்டும் எலெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அப்படி வாய்ப்பு உண்டு.
ஐயோ,
இங்கே ஒரு பக்கம் நல்லவனாக வந்து பிரயோஜனம் இல்லை, ரெண்டு பக்கமும் நல்லமாக இருக்கணும்.
இந்த இரண்டு கை சேர்ந்தாதான் ஓசை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், சொன்ன அந்த வார்த்தையை அவர் எடப்பாடி காப்பாற்றினாருன்னா நல்லது. எடப்பாடி சசிகலா மாட்டே நம்பிக்கை துரோகம் பண்ணி தான் ஊர் சொல்லுது. நான் சொல்கிறத விட என் மனசாட்சி ஒன்று இருக்குதுல்ல, நீ வாங்கிட்டு வந்துட்ட, ஸோ கொஞ்சமாவது கொடுத்தவங்க தலையிலேயே கை வச்சு அவனை காலி பண்ணுறது வந்து ரொம்ப தப்பில்லை.
ஸோ நிறைய விஷயங்கள் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சொல்லியிருக்கீங்க ஹிண்ட் இந்த வீடியோவில். ஸோ விஜய் சார் அரசியல் பற்றி, அந்த ட்ராவல் பற்றி நீங்கள் நிறைய ட்விஸ்ட் வச்சுருக்கீங்க. நடைபாதை போக போகிறாரு அப்படின்றீங்க, நிறைய விஷயங்கள்.
நடைபாதை போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா அது போனாதான் அவர் சிஎம்மே ஆவார்.
ம்
என்னைக்கு நடப்பாதை போகிறாரோ அந்த வருஷத்துல கப்ப ரெண்டு வருஷத்துல அவர் சிஎம் ஆயிடுவார். அதனால் விஜய்க்கு வந்து ரொம்ப இந்த காலம் வந்து ஒவ்வொரு நாளும் நூறு படத்துக்கு சமமான ஷூட்டிங் நடக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படம் நடந்தாவே ரொம்ப கஷ்டம், நூறு படம் ஷூட்டிங் நடக்குது, அதுக்கு விஜய் தான் தலைமையும் போது அது மாதிரி ஒரு சூழல் தான் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்து ஒரு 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 விஷயம் ரொம்ப முழு அரசியல்வாதியாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்திரெண்டில் கண்டிப்பாக தனி சிஎம் ஆவார்.
மிக்க மகிழ்ச்சி சார். நிறைய விஷயங்கள் விஜயை பற்றி சொன்னீங்க. ஸோ அவரோட அந்த அரசியல் பிரயாணம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் மாற்றமாக அவர் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.